Hello friends, welcome to the channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா VMN LED TV showroom திண்டுக்கல்லில் இருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் முருகன் கோயில் ஆப்போசிட் மாடியில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஸ்பெஷல் காம்போ ஆஃபர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு வந்து 24 இன்ச்சு காம்போ ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு வால் மவுண்ட்டு, ப்ளஸ் இந்த இதில் வந்து 24 இன்ச்சு IPS பேனலோடு வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஒரு frameless, pendrive option, cable option எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த காம்போவை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. ஒரு 24 இன்ச்சு நார்மல் டிவி ப்ளஸ்ஸு உங்களுக்கு ஒரு ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட்டு சேர்த்து 5500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 32 இன்ச்சு ஃபுல் ஃப்ரேம்லெஸ் மாடல் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு 32 இன்ச்சு ஸ்மார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா USB port, HDMI port, AV port, இது இல்லாமல் Amazon Prime, Netflix Prime, Hotstar, YouTube எல்லாமே ஒர்க் ஆகும். மிரர் கேஸ்ட் எல்லா ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா இந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 8800 ரூபாய்க்கு கொடுக்க போகிறாங்க. இது இல்லாமல் எனக்கு ஜஸ்ட்டு வால் மவுண்ட் இதோட சேர்த்து சவுண்ட் பார் வேணும் அப்படின்னாலும் ஒரு 32 இன்ச்சு ஸ்மார்ட்டு ப்ளஸ் ஒரு sound bar, Zebronics sound bar வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10,900 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஒரு sound bar plus wall mount இதுவும் சேர்த்து ஒரு 10,900 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 43 இன்ச்சு ஃபுல் ஃப்ரேம்லெஸ் மாடல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு sound bar, home theatre, wall mount எல்லாமே சேர்த்து ஒரு 16,999 ரூபாய்க்கு கொடுக்கலான்னு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. 43 inch full frameless smart TV, YouTube, Hotstar, Netflix, Prime Video எல்லாமே சப்போர்ட் ஆகும். இது இல்லாமல் இதில் HDMI options எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் 40 இன்ச்சு காம்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 inch smart TV, wall mount, home theatre. Home தேட்டருங்கிறது நம்ம வந்து 5.1 ஹோம் தேட்ரு டார்கெட்டு. இதில் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு 14,999 ரூபா, ஒரு 15,000 ரூபாய்க்கு அந்த காம்போ பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட பெஸ்ட்டு ப்ரைஸாக எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் எனக்கு வெறும் காம்போவே வேணாம், இருக்கிறதுலே லோ ப்ரைஸ் டிவியே வேணும்னு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4600 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 32 இன்ச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7300 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் 40 இன்ச்சஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா 11,500க்கும், 43 இன்ச்சஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13,000 ரூபாய்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்கள். ஷோரூமை விசிட் பண்ணி எல்லாத்தையும் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிவி எந்த சைஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நிறையா காம்போ ஆஃபர்ஸும் இருக்குது. ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஆடி ஆஃபரை VMN TV ஷோரூமோடு கொண்டாடுங்க.